கொடுக்குறாங்க, வாங்கி கொண்டு வந்து சைனஸ்க்கு இங்கே இங்கேயும் ஒரு
இல்லை, ஒட்டுண்ணி எங்கள் ஏரியாவில் கிடைக்கிறது இல்லைங்க.
இல்லை சொல்லி முடிச்சிட்டு இருக்காங்க.
டயத்தில் கிடைக்கிறது இல்லைங்க.
அது என்ன மருந்து?
இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒட்டுண்ணி கிடைக்கல, ரோக்கர் தான் அடித்தோம்.
ஆ, ரோக்கருங்களா?
ரோக்கர் மட்டும்தான் நாங்கள் அடிக்கிறோம். வேற அந்த சென்சிட்டிவ்னு ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்க.
புழுவுக்கு
புழுவுக்கு அடிக்கிறது இல்லைங்க.
இல்லை, புழு திங்குது இல்லை, கொழுந்து பூரா.
புழுவுக்கு வந்து நாங்கள் பெரும்பாலும் வண்டு தான் விட்டுக்கிறோம். குருத்து புழுவுக்கு தானே சொல்கிறீங்க.
ஆமாம்,
ஆமாங்க.
குருத்து புழுவுக்கு நாங்கள் மருந்து அடிக்கிறோம்.
வ வண்டுன்னா எப்படிங்க?
மருந்து அடிக்கிறது இல்லை.
வண்டை பொறுத்து ஃபுல்லாக
அந்த தென்னை மரத்தில் வந்து இப்போ வண்டு கொடுக்குறாங்க குருத்தில்.
ஆமாங்க ஆமாங்க. ஆ
அந்த வண்டு வந்து இப்போ உங்களுக்கு ஆழியாரில் கிடைக்குது, புழு இங்கே கிடைக்குது.
இங்கே கிடைக்குது.
சயின்டிஸ்ட்டும் வாங்கி கொடுப்பாங்க. இல்லைன்னா அவங்க போய் கேட்டாலும் கூட ஒரு நாள் லேட் ஆகுது. நாங்கள் விவசாயிக்கு போய் கேட்டது உடனே கொடுத்துட்றாங்க.
அது கொண்டாந்து தோட்டத்தில் விட்டுறோம்.
அதை கொண்டாந்து தோட்டத்தில்
விட்டா அந்த புழு பூரா சாப்பிட்ருது.
இப்போ தலை
சாப்பிட்டு முட்டையை அழைச்சிருங்க. புழு சாப்பிடாது,
அது மேலே முட்டை வைக்காது.
அது வைக்குதில்லைங்க முட்டை.
அடுத்த கிராப்புக்கு வர முட்டையை ஒழிச்சிரும்.
அது இல்லைங்க, அந்த அது புழு வந்து முட்டை வைக்க வரைக்கும் இப்போ நம்ம பூச்சி எப்படி முட்டை வச்சுன்னா முடிஞ்சு போயிடுது.
தெரியும் தெரியும், சொல்லுங்கள்.
அது மாதிரி அதில் இருக்கிற பூச்சி வந்து முட்டை வைக்க வரைக்கும் இருக்குமுங்க.
எங்கள் ஏரியாவில் அதெல்லாம் கிடைக்கிறது இல்லை.
அந்த முட்டை பொரிச்சதையும் மறுபடியும் அப்படியே ரொட்டீனாக வந்துக்கிட்டு இருக்கு நம்மளுக்கு குருத்து புழு. இப்போ இந்த ஒட்டுண்ணி விடுற போது என்ன, அது வைக்கிற முட்டை பூரா அது
பதினஞ்சு நாளில் அந்த புழு வந்து ஆரம்பிச்சிடுது.
ஆ சாப்பிட்டு சாப்பிட்டு ஆமாம்,
இப்போ ஆரம்பிச்சிடுது. அப்பயே நம்ம வாங்கி விட்டோம்னா அது கண்ட்ரோல் ஆயிருங்களா?
நீங்கள் வாங்கி விட்டுக்கிட்டே இருந்தோம்னு வைங்க, அது ஒன்று ஓசி ஊசி ஒட்டுண்ணி ஒன்று இதை ரெண்டையும் விட்டுக்கிட்டு இருந்தோம்னா ஊசியினுடைய தொல்லையும் போயிருங்க.
ஆ ஆ
இந்த குருத்து
நாங்கள் இவ்வளோ நாள் அந்த நுவான் தான் வாங்கி அடிச்சிருந்தோம்.
அது எங்கள் ஏரியாவில் அது கிடைக்கிறது இல்லை.
நிவாரணம் இப்போ கிடைக்குதுங்களா?
சரி உடுப்பா, அதே பேச இன்னொரு
இப்போ வருது
இன்னும் பிளாக்ல
இன்னொரு சந்தேகம் கேட்குறாங்க, கொஞ்சம் கொஞ்சம்
வாங்காது.
அது நுவானம் இல்லைங்க,
நேரம் இருங்க
ஆ
அது மாதிரி ஒரு நேம் போட்டு பிளாக்ல இருக்கிறது.
ஒரு கம்பெனி.
இல்லை, அது வேண்டாம்.
ஆ ஆ.
அதுக்கு நீங்கள் ரோக்கர் அடிச்சிட்டிங்கன்னா களவு நல்லா ஏறிச்சிடும்.
ஆ, அதுதான் அடிச்சுங்க.
ம்
புரோக்கர்
ஐயா. நீங்கள்
நுவானும் ஒரு இடத்துல அடிச்சு பாருங்க, ரோக்கரும் கொஞ்சம் அடிச்சு பாருங்க, எந்த செடி நல்லா வளருதுன்னு பாருங்க.
ஆ ஆ
ஒரு ஒரு தாக்கி எடுத்து வேலை முடிச்சிட்டீங்க, தோட்டத்தை கவர் பண்ணுறீங்க.
சரி, அதான் அதான் அதுக்கு தான் சார்.
அந்த அடுத்த தாக்கி எவ்வளோ நாள் இலை கொடுக்குறீங்க நீங்கள்?
ஜாக்கெட்டுங்க அது முட்டை
ஆ
புழுவுக்கு
பொரிச்சிருந்தது.
ஆ ஆ அது ரெண்டாவது பேட்சுக்கு அது எப்போ தலை உங்களுக்கு ரெடி ஆகுது?
புழு அடுத்த புழு வளர்ப்புக்கு அந்த தலையை எவ்வளோ நாளைக்கு யூஸ் கழிச்சு யூஸ் பண்ணுறீங்க?
எவ்வளோ நாள் அந்த தலையை பொறித்து நீங்கள் கொடுக்குறீங்க?
நாங்கள் எங்களுக்கு முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாளுக்குள்ள அறுத்துருவோம்.
முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள் அறுத்துருவீங்க. அப்போ தலை வந்து
முப்பத்தி
எத்தனை இலை?
ஹைட்டாக வருது இல்லைங்களா?
அஞ்சு நாள் இந்த மெயின் எங்களது வந்து முப்பத்தி அஞ்சு நாள் தான்.
சரி.
எங்களது செடியினுடைய ரகம் வந்து ஜி டூங்க,
ஆ
ஜி டூ.
ம்
இது வி ஒன்னும் கொஞ்சம் வச்சுருக்கிறோம்.
ம்
அது எதுக்குன்னா இந்த இலை மிச்சம் வந்துருச்சுன்னு வைங்க, ஜி டூ இலை வந்துருச்சுன்னா மிச்சமாகிற கண்டிஷன் வந்துச்சுன்னா அது அடல்ட் புழு வச்சு.
ம் அது அது பெருசுக்கு போயிடும்.
அந்த வி ஒன்றில் வந்து அடல்ட் புழு வச்சுக்கோங்க.
சரி சரி. ஆ
முப்பத்தி அஞ்சு நாள் தானுங்க அந்த இலை. அது இதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகுது, பெரிய பூச்சிக்கு ஆகாதுங்க.
இல்லை, எங்களுக்கு அதில் அந்த இலையில வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த பெட்டில் எவ்வளோ பெரிய குச்சிலாம் தெரியுது. அதை கட் பண்ணி போடுறது.
குச்சி, ஆமாம், குச்சி கட்டை அது இது வந்து
அது நீங்கள் வந்து ரொம்ப முதிர் தலையை போடுறீங்களான்னு எங்களுக்கு ஒரு டவுட்டு.
இல்லை இல்லை, அது இப்போ எங்கள் தோட்டத்தை வந்து பாருங்க.
இல்லை இல்லை, அது வேண்டாம்.
அல்லைங்க, நான் சொ இருக்கலாம் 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 இருக்கலாம், கண்டிப்பாக வரலாம்.
எங்களுக்கு அந்த மாதிரி எண்ணம் இது எல்லாரும் சொல்லாத சொல்லாத இருக்கிறாங்க. ஆ இரு
எங்களை பார்த்தா வெறும் எல்லாம் அது
கண்டு ஆ அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறேன் கேட்டுங்க.
ஆ
ஆமா ஆமா.
அந்த ஜி டூ பத்துலின்னு வைங்க, ஜி டூ பத்துலிங்கிற பட்சத்தில் we one குச்சியில் வந்து வரும் குச்சி.
ஆ வருது.
We one குச்சியில் வந்து குச்சி வருங்க. அந்த குச்சி தான் உங்களுக்கு சலிச்சு அந்த இதில் வில விலகாமல் இருக்கிற குச்சி வந்து உங்களுக்கு பெருசாக தெரியும்.
ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாளில் நீங்கள் இலை கொடுக்குறீங்க.
அது இலை கொடுத்துருங்க.
அப்போ நீங்கள் ரசாயன மருந்து அடிக்கிறீங்க இல்லைங்களா, அது எவ்வளோ நாள் அடிப்பீங்க
ஆமாம், செடிக்கு
செடிக்கு? ஆமாம்.
டானிக்கு
எங்கே போகிற
இல்லை டானிக் இல்லை, நான் டானிக் விட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும்.
டானிக்கு நாங்கள் பெரும்பாலும் அடிக்கிறது இல்லைங்க.
விஷ மருந்து விஷ மருந்து அடிக்கிறோம் ரோகர் சொன்னீங்க இல்லையா, அது எப்போ எப்போ அடிப்பீங்க?
ஆமாம், ரோகம் பதினஞ்சு நாள் கட்டை அறுத்ததையுமே நாங்கள் பண்ணிடுவோம்.
அதான் பதினஞ்சு நாள்
இந்த ஒட்டுண்ணி மெயினாக விட்டுருவோங்க.
உடனே. ம்
ஒட்டுண்ணி தான் எங்களுக்கு விட்டுக்கிட்டு இருப்போம் ஜாக்கி தோட்டத்துக்கு. முடியல இப்போ இப்போ வண்டி கிடைக்கலைங்க.
ம்
இந்த பேட்சு அடிச்சிருக்குது.
ம்
அப்போ ஒரு குருத்து போடுறது பாருங்க, இலை ஒரு பத்து நாளில் குருத்து வந்துடும்.
சொல்லுங்க சொல்லுங்க. முக்கா அடிக்கும்போது
மொக்கா வெடிக்கிற போதே அடிச்சிருவோம்.
ஆ
அது போட்டு அவர் ஒரு பதினஞ்சு நாள் கழித்து இலை கொடுக்குறீங்க.
ஆமாம், இருபது நாள் கிடைச்ச
இருபது நாள்.
அதுக்கு எத்தனை மில்லி போடுறீங்க ஒரு லிட்டருக்கு?
ஏன்னா இருபது மில்லி ஒரு லிட்டருக்கு ரெண்டு மில்லி, பத்து லிட்டருக்கு இருபது மில்லி, பத்து
ஒரு லிட்டரு
லிட்டருக்கு ரெண்டு மில்லி, லிட்டருக்கு ரெண்டு மில்லி.
லிட்டர் டேங்க் இருக்குது இல்லைங்க, இருபது மில்லி
பதினாறு லிட்ரு அந்த டேங்கு, பதினாறு லிட்ரு
லிட்டருக்கு ரெண்டு, ஆ பதினாறு லிட்டருனா உங்களுக்கு ரெண்டு மில்லி கணக்கு போட்டு விட்டுக்குங்க, முப்பத்தி ரெண்டு மில்லி விட்டுக்குங்க.
அதை கணக்கு போட்டு
பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு மில்லி கணக்கு போட்டு.
கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால்
முன்ன பின்னெல்லாம் கொஞ்சம் கொடுத்துவிடு, போய் பேசிட்டு
அது நம்ம பூச்சிங்க,
அதெல்லாம் உன் சௌரியம்.
முன்ன பின்ன.
அது முன்ன பண்ணுங்கிற
ஆ
ஆ.
கணக்கே நீங்க வராதீங்க.
முன்ன முன்ன மிச்சமாக தான்.
ஆ.